வணக்கம் நண்பர்களே. ஸ்லாஸ் தேர்வு மாணவர்களின் கவனத்திற்கு OMR sheet நிரப்பும் பொழுது கவனிக்க வேண்டியவை. மாணவர்களின் பெயரை ஆங்கிலத்தில் கேபிட்டலில் எழுத வேண்டும். மாணவர்கள் எழுதும் பொழுது பிளாக் அல்லது ப்ளூ கலர் பந்து முனை பேனா மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இங்க் பென், ஜெல் பென் போன்றவற்றை மாணவர்கள் பயன்படுத்தக்கூடாது. OMRஐ மடக்கவோ கசக்கவோ கிறுக்கவோ செய்தல் கூடாது. தவறான விடைகளை ஒயிட்னர் பிளேடு மூலம் திருத்தம் செய்யக்கூடாது. ஒரே வினாவிற்கு இரண்டு விடைகளை தேர்வு செய்யக்கூடாது. இத்தேர்வானது மாணவர்களுக்கு 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் பிப்ரவரி 4, பிப்ரவரி 5, பிப்ரவரி 6ஆம் தேதிகளில் ஆகிய 3 நாட்கள் முறையே 3 வகுப்புகளுக்கும் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாநில அளவிலான அடைவு ஆய்வுத் தேர்வு நடைபெற உள்ளது. இதற்கான மாதிரி தேர்வு வினாக்கள் பயிற்சியினை அனைத்து பள்ளிகளிலும் வழங்கிட அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் 3ஆம் வகுப்பு மாணவர்கள் ஸ்லாஸ் வினாத்தாளில் வினாவிற்கான விடையினை வட்டமிட்டு கொடுத்தால் அதனை வைத்து தேர்வு நடத்தவர்கள் OMR சீட்டில் பூர்த்தி செய்து கொள்வர். 5ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் வினாத்தாளில் விடையினை வட்டமிட்டு பின்னர் மாணவர்கள்தான் OMR சீட்டில் பூர்த்தி செய்ய வேண்டும். எனவே இது சார்ந்த பயிற்சி மாணவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. ஸ்லாஸ் வினாத்தாளில் அனைத்து வினாவிற்கு விடையளிக்கவும் மாணவர்கள் கட்டாயம் விடையளிக்க வேண்டும்.